அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Pushpa two திரைப்படத்தின் வெளியீட்டின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் உயிரிழந்த விவகாரத்தில் நடிகர் அல்லு அர்ஜூன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னறிவிப்பின்றி எதுவும் இல்லாமல் அல்லு அர்ஜூன் திரையரங்கிற்கு சென்றதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பெண் உயிரிழந்திருப்பதாக கூறி காவல் நிலையத்தில் வைத்து விசாரணையும் நடைபெறுகிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் புஷ்பராஜ் இணைந்திருக்கிறார். புஷ்பராஜ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, Pushpa two திரை திரைப்படம் திரைக்கு வந்தபோது ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா தியேட்டரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இரண்டு குழந்தைகளின் தாயான ஒரு பெண் மரணமடைந்து விட்டார். அவருடைய குழந்தை மகன் ஒருவரும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பி இருக்கிறார். இந்த இந்த சம்பவம் அன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அன்றைய தினம் Pushpa two திரைப்படம் திரையிட்ட நாளன்று மாலை ஆறு மணி அளவில் அல்லு அர்ஜுன் எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி அங்கு வந்ததாகவே குற்றச்சாட்டு. மேலும் அல்லு அர்ஜுன் தியேட்டருக்கு வருவது பற்றி தகவல் தெரிந்திருந்தும் தியேட்டர் நிர்வாகம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என்றும், தகவல் கிடைத்திருந்தால் நாங்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருப்போம், இது போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்காது என்பதும் போலீஸ் தரப்பின் வாதமாக இருந்து வருகிறது. எனவே இந்த சம்பவம் பற்றி தியேட்டர் நிர்வாகம் மற்றும் அல்லு அர்ஜுன் அவருடைய பவுன்சர்கள், பாதுகாவலர்கள் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்த ஹைதராபாத் சிக்கடப்பள்ளி போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் சந்தியா தியேட்டர் உரிமையாளர், மேலாளர், துணை மேலாளர் ஆகியோர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இதற்கிடையே அல்லு அர்ஜுன் தன் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றம் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு மீது இன்று விசாரணை நடைபெற இருந்த நிலையில் அதிரடியாக போலீசார் அல்லு அர்ஜுனை அவருடைய வீட்டில் கைது செய்து சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு விசாரணை நடத்தி வருகின்றனர். அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டிருக்கும் தகவல் அறிந்து அவருடைய ரசிகர்கள் அங்கு குவிய துவங்கியுள்ளனர். எனவே சிக்கடப்பள்ளி காவல் நிலைய பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அதில் போலீசாரின் இந்த நடவடிக்கை தெலங்கானா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் அல்லு அர்ஜுன் ரசிகர்களிடையே கொந்தளிப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி புஷ்பராஜ்.